What? அதுக்கு அப்புறம் தான் மைனி எனக்கு புரிஞ்சது. நான் அவரோட வீட்ல இருந்தாதான் எனக்கு மதிப்பு மரியாதையோனு. அதனால் நான் அந்த வீட்டுக்கே போறேன் மைனி. என்னடா வீட்ல இருந்தாலும் என்னைய பார்த்தா வாழை வெட்டிந்தா பாத்து சிரிப்பளுவ. அந்த என்ன கிண்டல் பண்ணுவ. நான் ஏன் புருசேர்க்க வீட்டுக்கே போறேன் மைனி.

அப்படி என்னெல்லாம் சமைச்சிட்டு இருக்கு சாப்பிடாம என்னாலும் இருக்கவே முடியாது அந்த முக்கால் சித்திட்ட கறி மீன் சொன்னாவில கறி திங்காம எப்படி இருக்க முடியும் அதுவும் பொறிச்ச மீன் நாக்குல தண்ணி தான் செய்யும் எப்படி சாப்பிடாம இருக்க முடியும் குழந்த என்ன குழந்த தனியா வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு ஏங்க இன்னைக்கு உங்க அம்மா வீட்ல வீட்டுல சாப்பிட கூடாதுன்னு சொல்லிட்டாவே ஏன் குழந்த எங்க அம்மா எதுக்கு அப்படி சொன்னாங்க அது வந்து என்னைய சமைக்க சொன்னாவில நான் என்னால முடியாதுன்னு சொன்னா அதுக்கு சமைக்கல சாப்பிட கூடாதுன்னு சொல்லிட்டாங்க எங்க அம்மா சரியா தானே சொல்லிருக்காங்க வீட்டுல ஒழுங்கா வேலை பாரு குழந்த எப்ப பார்த்தாலும் வீட்டுல வேலை செய்யாம சாப்பிடலாம்னா என்ன அர்த்தம் என்னைய வேற ரெண்டு நாள் சமைக்க வச்சு நான் எங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டேன் இன்னைக்கே எதுக்கு சமைக்காம உட்காந்துருந்தா ஏங்க காலையில எல்லா வேலையும் நான் தான் பாத்திருக்கேன் இந்த வீட்டுல இப்ப எல்லா வேலையும் நீயே செய்யணும் என்ன அர்த்தம் குழந்த காலையில வேலை பார்த்தா சரி இப்போ நீ சும்மா தானே இருக்கா இந்த நேரத்துக்கு போய் வேலை பார்த்திருக்கலாம் இல்ல எங்க அம்மா கூடயா சேர்ந்து வேலை செய்ய வேண்டியது தானே எதுக்கு குழந்தை இப்படி பண்றா எப்ப பார்த்தாலும் வேலை செய்ய மாட்டேன் சும்மா படுத்திருப்பேன்னா என்ன அர்த்தம் காலையில இந்த வீட்டுல நீ சமைச்சியோ அது உங்க அம்மா தான் செஞ்சாவ உங்க அம்மா செய்யறது இந்த சமையல் வேலை தான் அதையா செய்ய வேண்டியது உற்பத்தியா குழந்தை இந்த வீட்டுல எங்க அம்மா பால் கறக்கல சரஜ மாசமா இருக்காங்க அவங்க ஃபுல்லா எங்க அம்மா தான் பாத்துக்கிறாங்க இதுக்கு மேல எங்க அம்மா என்ன வேலை செய்யணும் உனக்கு சமையல் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா எனக்கு சாப்பாடு எப்படி செய்யணும்னு கூட தெரியல நீங்களே சொல்றீங்கல்ல சமைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுதுல்ல வேற எதுக்கு எப்ப மாத்தாலும் நீயே சமையல் பண்ணி சமையல் பண்ணு சொல்றீங்க உங்க அம்மையா தான் சொல்லியாவே ஒரு நாள் உங்களை பண்ண சொன்னதுக்கு உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது அது மாதிரி தானே எனக்கு இருக்கும் உங்க அம்மா சமைச்சோம்னா சரஜோக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சிருவே சாப்பாடு ருசியா இருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் நான் சமையல் பண்ண எல்லாரும் ஏதாவது குறைச்சல் அதனால தான் நான் செய்யறது கிடையாது சரி குழந்தை அப்படின்னா ஒரு நாள் மட்டும் சாப்பிடாம இரு சமையல் எப்படி பண்ணலான்னு யோசிச்சு வச்சுட்டு நாளைக்கு போய் சமையல் பண்ணு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் ஏங்க இது நல்ல கதையா தெரிஞ்சு உங்க அம்மைய விட மாசமா பேசுறீங்கள எனக்கு இன்னைக்கு நீங்க தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து தரணும் ஐயோ என்ன சொல்ற குழந்தை ஆமா எனக்கு ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து தாங்க அதுவும் சாதா சாப்பாடு வேண்டாம் நல்ல பிரியாணி மட்டன் தொக்கு மீன் வறுவல் மீன் புட்டு சிக்கன் சிக்ஸ்டி நேத்து ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு எங்க அம்மா கிட்ட மாட்டிருக்கேன் திரும்பவும் இன்னைக்கு பாத்திரத்தை எடுத்துட்டு ஓட்டல் ஓட்டல்ல அழகிச்சு என்னால அதெல்லாம் எதுக்கு பாத்திரத்தை எடுத்துட்டு போனா பார்சல் வாங்கிட்டு வாங்க நான் யாருக்கும் தெரியாம ரூம்ல உட்காந்து குழந்தை எங்க அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான் ஏங்க உங்க அம்மனுக்கு என்னெல்லாம் சமைக்கவே தெரியுமா நான் சாப்பிட மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேங்கிறதுனால வியானம்னே நான்வெஜ் ஐட்டமா செய்யறவன் எப்படிங்க நீங்க எல்லாரும் சாப்பிட்டு பாத்துட்டு சும்மா இருக்க முடியும் எனக்கு நீங்க வாங்கிட்டு வந்தாங்க நான் ரூம்லயே உட்காந்து சாப்பிட்டுக்கிடி அப்படிதான் நீ தான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சவால் விட்டியோ அது வந்து உங்க அம்மா தான் சாப்பிட கூடாதுன்னு நினைக்க சொன்னவ நானும் சரி சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்ப சரி குழந்தை சாப்பிடாமலே இரு ஏங்க எப்படி இருக்க முடியும் இருக்க முடியாது நான் எங்க அம்மா அஞ்சாறு ஏச்சு தருவா வாங்கிட்டு வந்து சாப்பிடு என்னெல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து தர முடியாது குழந்தை நான் மாட்டிக்கிட்டேன் திரும்ப திரும்ப அதே செய்ய வைக்காத ஏங்க இன்னும் இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு அப்படின்னா இவ்வளவு வாசனையும் பட்டினி தான் கிடக்கணுமா அப்படிலாம் எல்லாம் என்னால இருக்க முடியாது நான் இன்னைக்கு சாப்பிட்டு தான் செய்வேன் சமைச்சுட்டீங்களா சரிமா செஞ்சு வைங்க தோட்டத்துக்கு போயிட்டு ஆனந்த வர சொல்றேன்

நான் இனிமே சாதாரண சாப்பாடு செய்யல தாடா பூடலா விருந்து சாப்பாடு சாமிச்சிட்டேர்க்கேன் ஒண்ணு ஒண்ணு அவ்வளவு ருசியா இருக்கு இதுக்கு முன்னாடி நானே இவ்வளவு டேஸ்டா சாமிச்சது இல்லنا பாறேன் என்னて சொல்றியே எதுக்கு விருந்து சாப்பாடு ரெண்டு நாளா ஹோட்டல் சாப்பாடுலம்மா அட சாட் சாட் நாக்குக்கு எந்த ருசியும் தெரியல அட நல்ல ருசியா சாமிக்கினேன் எனக்கு வீதே வீதமா சாமிச்சிட்டேன் ஏத்தை அபடினா இவ்வளவு நேரம் என்ன பண்ணி அப்பவே செஞ்சிருக்கலாம்ல என்ன பண்ணி தொலைக்க? அதனால நான் வந்து சாவிக்க வேண்டியிருக்கு. அக்காக்கா யார்கிட்டே? என்ன அக்கா? पाणी மேல நடக்காத. நான் கால் வレンジ படுத்து கிடக்கும்போது, adikeri வந்து எப்படி இருக்கான்னு விசாரிச்சிட்டு போவவே. ஆதியல்க உடம்பு சரியில்லங்கத கேட்ட உடனே வீட்ல இருக்க முடியல. ஆளேவே பார்த்துட்டு என்ன என்ன கேக்கிட்டு வரானே போவனே. அவிய்க்கு நான் அப்படியே இருக்குதா பாத்துறனால அப்படியே தான் இருக்குதா என்ன செய்துதே ஐக்கிய அடுத்து அது தர்ஞ்ச மேல நார்தே நீ எடுத்து தಂದ್ರே இது என்ன சொல்லிட்டு போدي நரந்த உடம்பு கூட கூட போவுதா எல்லാർக்கும் நரந்த கூட தானே அப்படியே இருக்குதா என்ன என்னது இது என் மாமியார் கிளவி எப்பவும் சமைக்கதை விட ருசியா சமைக்க போறேன் லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கு யோ வயிறு வேற பசி எடுக்குது நான் இப்போ என்ன பண்ணுவேன் முதலாள யார் சோறு கோரியாவோ இல்லையா நான் கோரி போட்டுட்டு உட்காந்துக்கிடுவேன் இன்னைக்கு சமைச்சி வச்சாலும் எடுத்து சாப்பிட முடியாதே பசி வேற எடுக்குது வாசனை வேற மூக்கு துளைக்குது அப்படி என்னதான் சமைக்குது கிச்சனில் ஒரு நாள் இவ்வளோ பசிக்காது இன்னைக்கு சவால் விட்டதுனால இவ்வளோ பசிக்குது போல இருக்க பேசாமல் சவால் விடாமல் நான் சாப்பிட்டு தான் செய்வேன்னு சொல்லியிருக்கணும் நான் சாப்பிடுவேன்னு சொல்லியிருந்தேன் அந்த கிளவி இவ்வளோ சமைச்சிருக்கவும் செய்யாது சமைச்சு வச்சுட்டு வெளியே மட்டும் போட்டோம் ஜோத்தை அள்ளிட்டு ரூம் கோடி வந்துடணும் என்னெல்லாம் கூட்டு குழம்பு இருக்கோ அதெல்லாம் அள்ளி போட்டு எடுத்துகிட்டு வந்துடணும் ஆ நண்டு வாசனை வருது கறி மீனன்னு சொல்லிச்சு நண்டுமா ஐயோ நண்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்குமே ஓடுறது தாவறது தவிக்கிறது எல்லாத்தையும் கூட்டிட்டு சாமி பொழுக்க சாமி சாமிக்கேட்டை நான் விளையாட்டையும் கூட்டிட்டு ரூம்க்கு வந்துடு